கவுண்டமணி ஸ்டைலில் பிறந்தா ஒரு எம்எல்ஏவா பிறக்கணும், இல்லாட்டி ஒரு எம்பியா பிறக்கணும், அதுவும் இல்லையா ஒரு கவுன்சிலராவது பிறக்கணும். என்ன வாழ்க்கடா சாமி! இப்படிதான் அதிமுக எம்எல்ஏக்களை பார்த்து மக்கள் பொறாமையில் வாய்ப்பிழந்து நிற்கின்றனர். இருக்காதா பின்னே கோல்டன் பே ரெசார்ட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் அப்படி கவனிக்கிறார்களாம் எம்எல்ஏக்களை. வெளியில் என்ன நடக்கிறது என்று சுத்தமாக தெரியாவிட்டாலும் கூட தரப்படும் வசதிகளையும் சந்தோஷங்களையும் ஜாலிகளையும் மிச்சம் வைக்காமல் அனுபவித்து தள்ளுகிறார்கள் அதிமுக எம்எல்ஏக்கள் என்று அங்கிருந்து நைஸாக கசிந்து ஓடி வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கேட்டது கிடைக்கிறதாம். சில சமயம் அது வேண்டும் இது வேண்டும் என்று எம்எல்ஏக்கள் கேட்டு அடம்பிடித்த கூத்துக்களையும் ரிசார்ட் ஊழியர்கள் பார்த்து தலை குழம்பி போய் கிடக்கிறார்களாம். சசிகலா ஆதரவு எம்எல்ஏக்களை அப்படியே கொத்தாக பஸ்களில் போட்டு கொண்டு போய் இந்த ரிசார்ட்டில் தான் இறக்கி பத்திரமாக அடைத்து வைத்துள்ளனர். வேளா வேலைக்கு சாப்பாடு உள்ளிட்டவை தரப்படுகிறதாம். கல்பாக்கம் அருகே உள்ள கூவத்தூர் கிராமத்தில் தான் இந்த கோல்டன் பே ரெசார்ட் உள்ளது. அந்த பகுதியே கடந்த இரண்டு நாட்களாக அல்லோல் பட்டு போய் கிடக்கிறது. பலத்த பாதுகாப்புடன் சிறை கைதிகள் போல இவர்களை வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டு அதை செய்து கொடுக்கும் பொறுப்பை அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, சி வி சண்முகம், நடிகர் கருணாஸ் ஆகியோர் கொண்ட படையே களத்தில் உள்ளதாம். இவர்கள்தான் தேவை அறிந்து செய்து கொடுத்து வருகிறார்களாம். இதில் சில எம்எல்ஏக்கள் அது வேண்டும் இது வேண்டும் என்று அடம்பிடித்து கேட்டு வாங்கி சாப்பிட்டு குதூகலிக்கிறார்களாம். நாள் கிழமை பார்க்காமல் நேற்றும் இன்றும் அசைவ வகை உணவுகள் அலை புரண்டு ஓடி ஓடி எம்எல்ஏக்களை குஷிப்படுத்தியதாம். வயிற்றுக்கு தேவையானது போதும். இரவில் இன்னிசை விருந்தும் ஏற்பாடு செய்தனராம். விடிய விடிய நடந்த இசை கச்சேரியை எம்எல்ஏக்கள் கூடி ஆர்வமாக கண்டு களித்தனராம். பல உற்சாகம் ஜாஸ்தியாகி களத்தில் இறங்கி கூடமாட ஆடியும் குதூகலித்திருக்கிறார்களாம். டிவி கிடையாது, செல்போன் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, நியூஸ் கிடையாது, நியூஸ் பேப்பர் கிடையாது என வெளியுலக விஷயங்கள் முழுமையாக இவர்களுக்கு தடை செய்துவிட்டு அதை தவிர மற்ற அனைத்து சந்தோஷங்களையும் காட்டியுள்ளனர். அதாவது கண்ணை கட்டி சொர்க்கத்தில் இறக்கிவிட்ட கதை. இன்று காலை செல்லூர் ராஜு தலைமையில் சில எம்எல்ஏக்கள் ரிசார்ட் உள்ளேயே வாக்கிங் போன கதையும் நடந்ததாம். வாக்கிங் வெளியே போக முடியாது, உள்ளேயேதான் என்று கூறப்பட்டதால் இவர்களின் நடையில் சற்று சுரத்து குறைத்து காணப்பட்டதாம். இந்த எம்எல்ஏக்கள் கொண்டாட புத்துணர்ச்சி முகாமுக்கு தேவையான பாதுகாப்பை மன்னார்குடி, தஞ்சாவூரில் இருந்து கூட்டி வரப்பட்ட கூட்டம்தான் கவனித்துக் கொண்டுள்ளது. அது உள்ளூர் கிராமத்தினராகவே இருந்தாலும் கூட விடுவதில்லை. மீறி வந்தால் போயிரு என மிரட்டி அனுப்பி வைக்கிறார்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.